இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்ச எனது அண்ணன் அன்பு அண்ணன் வீரமணி. வீரமணி அண்ணன் மாதிரி ஒரு துடிப்பான இளைஞரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன் நான் அதை திருப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இயற்கை பணி, அதற்கு அவரையே அர்ப்பணினு இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சாணக்கியனை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. சொன்ன சொல் தவறாது. எப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட பேரனா இன்னைக்கு நம்ம இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரோ அந்த மாதிரி வேகமாகவும் வேகமாகவும் ரொம்ப திராணியா பிடிச்ச பாயிண்ட நின்று நிதானமா பேசுறாரு. நான் அவர்கிட்ட ஆரம்பத்திலே கேட்டேன், ஆனா எத்தனையோ அணி இருக்கு, ஏன் நீங்க சுற்றுச்சூழல் அணியில போய் சேர்ந்தீங்க, ஏன் சுற்றுச்சூழல் அணியில பொறுப்பு வாங்குனீங்கன்னு சொல்லும்போது அவர் ஒண்ணு சொன்னாரு, தம்பி எனக்கு இயற்கை மேல ஆர்வம், அதே மாதிரி பகுதி மக்கள் மேல எனக்கு ஆர்வம், எப்பயுமே மக்களோட நான் நேரடியா கனெக்ட் ஆகணும் அப்படின்னா சுற்றுச்சூழல் அணி மாதிரி ஒரு அணியில நான் சேரணும்னு விருப்பப்பட்டேன், அதனால இன்னைக்கு சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி கோயில்ல போய் உங்களுக்கு மணி அடிச்சா சத்தம் கேட்குமோ அதே மாதிரி அண்ணன்.